கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர் பேதுருவுடைய தலைமை பீட விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இப்போது நம்முடைய தாய் திருச்சபை வழி நடத்தும் நம்முடைய திருத்தந்தையினுடைய உடல் உள்ள சுகத்திற்காகவும் அவர் வழியாக திருச்சபை இறை அருளை தொடர்ந்து வழிநடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவருக்கு துணையாக இருக்கின்ற ஒவ்வொரு மறைமாவட்ட தலைமைப்பீடம் ஏற்று வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆயர் பெருமக்களுக்காகவும் இன்னும் சிறப்பாய் நம்முடைய மறைமாவட்ட ஆயருடைய ஆன்மீக உடல் சுகத்திற்காகவும் அவர் வழியாக நம்முடைய தல திரு அவையாக உதகை மறை மாவட்டம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் இந்த நாளிலே உருக்கமாக ஜெபிப்போம். அன்பு சொந்தங்களே, நாம் திருமறைச்சபையை படித்திருப்போம். திருச்சபையின் தலைவர் யார்? இயேசு கிறிஸ்துவே தான். ஆனால் திருச்சபை வழி நடத்துவதற்காக கண் கண்ட தலைவராக புனித பேதுருவை ஏற்படுத்தினார் என்று சொல்லி அந்த பேதுருவை தலைமைத்துவத்தை ஏற்படுத்தி விழாவை நினைவு கூறவும் ஒரே ஆயிரம் ஒரே மந்தையமாக இருப்பார்கள் என்று சொல்லி யோவான் 10:16 இயேசு விரும்பினாரே, அந்த விருப்பத்திற்காக நாம் ஒவ்வொருவரும் ஈடுபட்டு ஜெபிக்கவும் இந்த விழா நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. தலைவன் என்பவன் யார்? வழியை அறிந்திருக்க வேண்டும். அறிந்த வழியை பிறருக்கு காட்டுபவராக இருக்க வேண்டும். அந்த காட்டுகின்ற வழியிலே தானும் சேர்ந்து நடந்து பிறரை வழி நடத்துபவனாக இருக்க வேண்டும். இன்று நாம் பேதுருடைய தலைமைப்பீட விழாவை கொண்டாடுகின்ற பொழுது பேதுரு இயேசுவை அறிந்தவராக இருந்தார். நீரே மெசியா, நீரே வாழும் கடவுள் மகன் என்று சொன்னதாக நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்படி அறிந்திருந்த இயேசுவை அவர் பிறருக்கு சுட்டி காட்டினார், அவருக்கு பிறருக்கு வெளிப்படுத்தி காட்டினார். திருத்தூதர் பணியிலே 2, 3, 4 அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது பெந்தகோஸ்து அனுபவத்திற்கு பிற்பாடு தன்னை தேடி வந்த மக்கள் எல்லோருக்கும், ஏன் தன்னையும் கிறிஸ்துவையும் வதைத்த எல்லோருக்கும் தலைமை சங்கத்திற்கு முன்னாலுமே அவரை அறுதியிட்டு கூறுகின்ற, அவர்களுக்கு விளக்கிச் சொல்லுகின்ற ஒரு ஒப்பற்ற தலைமைத்துவத்தை பேதுரு பெற்றிருந்ததாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக வழி நடத்துவது. பேதுரு தொடக்க திருச்சபையை முன்னின்று அற்புதமான விதத்திலே வழி நடத்தி இறை ஆவியை எல்லா மக்களுக்கும் பெற்றுக் கொடுத்து இறைவனுடைய திருச்சபை எங்கும் பரவிட தன்னை அர்ப்பணித்தார். அற்புதங்கள் அதிசயங்கள் அவர் வழியாக இயேசு செய்து அவரை உறுதிப்படுத்தினார் என்பதைத்தானே திருத்தூதர் பணியின் அதிகாரங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இத்தகைய பேதுருவை கடவுள் தேர்ந்தெடுத்தார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இத்தகைய தலைமைத்துவத்தை ஏற்ற அந்த பேதுருவிடம் காணப்படுகின்ற குணாதிசயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, எந்தெந்த இடங்களிலே பேதுருவின் தலைமைத்துவம் விவிலியத்தில் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்ற சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, நற்செய்தியை படிக்கின்ற பொழுது திருத்தூதர் பட்டியலிலே பேதுருவினிடம் முதன்மையான இடத்தை பெறுவதாக அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து இயேசு அவருக்கு அதிகாரத்தை கொடுக்கின்ற பொழுது, உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லி தன் திருச்சபையின் அடித்தளமாக அவர் சொல்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து, மண்ணுலகில் நீ எதையெல்லாம் அனுமதிப்பாயோ அது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும், மண்ணுலகில் தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும் என்கின்ற அதிகாரத்தை பேதுருவுக்கு கடவுள் கொடுக்கின்றார். அடுத்து, விண்ணகத்தின் திறவுகோலை உன்னிடம் தருகின்றேன், பாதாளத்தின் வாயில்கள் அதை மேற்கொள்ளா என்கின்ற அந்த ஒரு ஆணையையும் இயேசு பேதுருவுக்கு கொடுக்கின்றாய். யோனாவின் மகன் சீமோனே, என்னை அன்பு செய் என்று சொல்லி 3 முறை கேட்ட இயேசு, என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆட்டுக்குட்டிகளை வழிநடத்து என்று சொல்லி திருச்சபையை அவருடைய கரங்களை ஒப்படைப்பதாக இருக்கின்றது. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு காலியான கல்லறை பற்றி தெரிவிக்கப்பட்டவுடன் அந்த கல்லறையில் முதலில் நுழைந்தவர் அவராக இருக்கின்றார். எல்லா வேலைகளும் சிறப்பாய் இயேசு செய்த அற்புதங்கள் ஒவ்வொன்றிலும் அவரோடு இருந்தவர். அவருடைய உருமாற்றத்தின் பொழுது, அவருடைய கெத்செமனே பாடுகள் அனுபவத்தின் பொழுது அவரோடு இருந்தவர். மேலும் பெந்தகோஸ்தே அனுபவத்திற்கு பிற்பாடு தலைமைத்துவம் ஏற்று இறைவ இயேசுவை பற்றி அறிக்கையிட்டு 3000க்கு மேற்பட்ட மக்களை ஒன்று திரட்டி இயேசுவை நோக்கி திரும்பி வருகின்ற அந்த ஆற்றலை பெற்றவராக இருக்கின்றார். இயேசு அவர்களை குடிகொண்டிருப்பதனாலே அவருடைய பெயரை கொண்டு முடக்குவாதமுற்று பிச்சை எடுத்துக் கொண்டவனை எழுந்து நடக்க வைக்கின்றார். இயேசுவின் அருளினாலே சென்ற இடங்களெல்லாம் தூய ஆவியை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். இப்படி இயேசுவால் அங்கீகரிக்கப்பட்டு இயேசுவின் அதிகாரத்தை பெற்று இயேசுவின் வழித்தோன்றலாய் திருச்சபை வழிநடத்திய பேதுருவின் விழாவை தான் இந்த நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலத்திலே இவருடைய விழாவை சிறப்பிக்கின்ற பொழுது இது இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் என்ன? தலைமைத்துவத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இன்றைய முதல் வாசகத்திலே பேதுரு சொல்வதை போல அந்த பணியினை ஊதியத்திற்காக செய்யாமல் மனமுவந்து செய்பவர்களாக, இயேசுவுக்காக செய்பவர்களாக செய்ய வேண்டும். கட்டாயத்தின் பேர் அதை செய்பவர்களாக இருக்கக்கூடாது, மாறாக கனிந்த உள்ளத்தோடு அதை செய்பவர்களாக இருக்க வேண்டும். முன்மாதிரியின் வழியாக பிறரை இயேசுவின் அருகிலே கொண்டு வந்து சேர்ப்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இயேசுவின் கிறிஸ்துவிடம் தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இறைபணி செய்கின்றோம் என்கின்ற உணர்வோடு அந்த பணியை செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை பேதுரு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதோடு கூட இந்த தவக்காலத்தில் இவருடைய தலைமைப்பீட விழாவை சிறப்பிக்க நாளிலே நம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, பேதுரு மிகவும் பலவீனமான மனிதர், உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய மனிதர்.
இது உமக்கு நேரிடக்கூடாது என்று சொல்லி துன்பத்தை தவிர்க்க வாழ விரும்பியவர். மகிமையிலே நாம் திளைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி, நாம் இங்கே இருப்போம் என்று சொல்லி இயேசு நூறு மாற்றதின் போது அவரை அங்கே இருக்க விரும்பியவர். மேலும் எல்லோரும் ஓடிப்போனாலும் நான் உம்மை விட்டு ஓடிப்போக மாட்டேன் என்று சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டவராக இருக்கின்றார். இப்படி பலவீனமான மனிதன், அதோடு இயேசுவை 3 முறை மறுதளித்தவர். இத்தகைய மனிதரை இயேசு எப்படி தலைமை தொகை தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், அவர் மனம் வெதும்பி அழுததினாலே அவருடைய மனமாற்றம் அவருக்கு அந்த தலைமைத்துவத்தை பெற்றுக் கொடுத்தது. நாமும் எத்தகைய பலவீனத்தில் வாழ்ந்திருந்தாலும், எத்தகைய பாவத்தில் வீழ்ந்திருந்தாலும், இதோ நம்மை ஏற்றுக்கொள்ள கடவுள் தயாராக இருக்கின்றார். உண்மையான மன வருத்தத்தோடு, உண்மையான மன மாற்றத்தோடு ஆண்டவரை நாம் தேடி வருகின்ற பொழுது நாம் இழந்து போன எல்லா ஆசீரையும் மீண்டும் கடவுள் நமக்கு கொடுப்பார். அவருடைய அன்பில் நிலைத்திருக்கச் செய்வார். அவருடைய அதிகாரத்தோடு, அவர் கொடுக்கின்ற ஆசீரோடு தொடர்ந்து அவர் சாட்சிகளாக நம்மை வாழச் செய்வார். ஆகவே அன்பு சகோதரமே, நம் நிலையை உணர்ந்து கொள்வோம். நாம் தவறிய நேரங்களை உணர்ந்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வருவோம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற தலைமைத்துவ பண்பாக இருக்கின்ற குடும்பத்தின் தலைவராக, திருச்சபையின் தலைவராக இருக்கின்ற பொழுது, ஏதோ கட்டாயத்தினாலோ ஊதியத்திற்காகவோ சுய லாபத்திற்காகவோ தற்பெருமைக்காகவோ அதை செய்யாமல் ஆண்டவருக்காக செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தல திருச்சபை ஒன்றிணைந்து ஒரே குடும்பமாய் வாழ ஜெபிப்போம். இந்த நாளின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ரோமை ராஜபூபனே நமோ நமோ, ரோமை ராஜபூபனே நமோ நமோ. திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, உம்மை வாழ்த்தி போற்றி நமஸ்கரிக்கின்றோம், உம்மை வாழ்த்தி போற்றி நமஸ்கரிக்கின்றோம். ரோமை ராஜபூபனே நமோ நமோ, ரோமை ராஜபூபனே நமோ நமோ.